விழுப்புரம் ரயில் நிலையம் அருகில் உள்ள 144 ஆண்டு பழமை வாய்ந்த முத்துமாரியம்மன் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் லக்ஷ்மணன் மற்றும் ஏராளமான பக்தர்கள் கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழுப்புரம் நகரில் விழுப்புரம் பாண்டி சாலையில் ரயில்வே மேம்பாலம் அருகே உள்ள இந்து ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயம் 144 ஆண்டு பழமை வாய்ந்த இந்த திருத்தலத்தில் ஸ்ரீ முத்துமாரியம்மன் மூலவராக கொண்டு சிவன், ஆஞ்சநேயர், நவகிரகம், முருகர், விநாயகர் உள்ளிட்ட 6 பிரதான ஆலயங்களும் உள்ளடக்கிய இந்த திருத்தலத்தில் அஷ்டபந்தன கும்பாபிஷேகம் நடைபெற்றது. வேத விற்பனர்கள் மந்திரம் முழங்க யாகசாலையில் வைக்கப்பட்டிருந்த புனித நீர் கலசங்களில் கொண்டு செல்லப்பட்டு மூலவர் பிரதான ஆலயங்களின் கலசங்களுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. பிறகு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் லக்ஷ்மணன், நகர்மன்ற உறுப்பினர் புருஷோத் மற்றும் ஏராளமான பக்தர்கள் கண்டு தரிசனம் செய்தனர். அவர்கள் மீது தீயணைப்புத்துறை மூலம் புனித நீர் தெளிக்கப்பட்டது. தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.